மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணத்தில் இன்றைக்கு தென்காசி மாவட்டம் குற்றாலத்திலே பல்வேறு விவசாய அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் ஆளுகிற திமுக அரசு எப்படியெல்லாம் விவசாய மக்களை, விவசாயிகளை, விவசாய தொழிலாளர்களை வஞ்சித்திருக்கிறது என்பது குறித்து விவசாயிகளுடைய பாதுகாவலனாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமியிடம் கோரிக்கை மனுக்களை வழங்கியிருக்கிறார்கள். சார், என்ன கோரிக்கை கொடுத்திருக்கீங்க? அரசாங்கம், திமுக அரசு உங்களை எப்படி வஞ்சித்திருக்கிறது?
வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி உடைய அனைத்து சங்கங்கள், விவசாயிகள் சங்கங்கள் சார்பாக இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த மாவட்டத்தில் மிக முக்கியமான கோரிக்கைகள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வனவிலங்குகளுடைய பிரச்சனை. இந்த பகுதிகளில் உள்ள காட்டு யானைகள்லாம் அதிகமாக வந்து விளைநிலங்களெல்லாம் சேதப்படுத்துது. அதே மாதிரி காட்டுப்பன்றி கிட்டத்தட்ட மாவட்டத்துடைய உள்பகுதி வரைக்கும் இப்போ எல்லா மிருகங்களும் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டு இங்குள்ள விவசாயங்களை பண்ணவே முடியலை. பல ஏக்கர் ஹெக்டேர் அளவில் உள்ள தென்னை மரங்கள்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு. இன்னும் அதற்கான முடிவுகளோ அதற்கான எந்த ஒரு தீர்வு இந்த அரசாங்கம் எடுக்கவும் இல்லை. அது போக விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடுகளை அவங்க வழங்கவில்லை. இது ஒரு முக்கியமான கோரிக்கை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பழைய குற்றாலம் அருவி இருக்கு. இதை வந்து நீண்ட நெடு காலமாக வனத்துறை கையகப்படுத்தக்கூடாதுன்னு இங்கே உள்ள அனைத்து விவசாயிகளும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த அருவி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த அருவியிலேருந்து 29 குளத்துக்கு தண்ணீர் அந்த இதுலேருந்து தான் போகுது. அது செயற்கையாக தயாரிக்கப்பட்ட ஒரு அருவி, காமராஜரால் தயாரிக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட அந்த அருவி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதை அடைச்சி வச்சுக்கிட்டு வனத்துறை வந்து கையகப்படுத்திட்டு அந்த பொதுப்பணித்துறை நீர்வளத்துறையுடைய கட்டுப்பாட்டில இருந்து மாற்றிக்கிட்டு அவங்க விவசாயிகளை போய் அந்த இதை சுத்தப்படுத்துறதுக்கோ தூர்வாரதுக்கோ அனுமதிக்கிறதும் கிடையாது. இங்கேருந்து போகிற சுற்றுலா மக்களையும் வந்து என்ன பண்ணுறது கிடையாது. 6 மணிக்கு மேலே 5 மணிக்கு மேலேன்னு ஒரு மிகப்பெரிய கட்டுப்பாட்டை உருவாக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நீர்வளத்துறை கண்ட்ரோலில் தான் இருக்கும்னு சொல்லிட்டு சட்டசபையில் நம்மளுடைய கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமுரளி அவர்களும் நம்மளுடைய அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எக்ஸ் சுப்பையா அவர்களும் உத்தரவு என்னன்னு சட்டசபையில் கேட்டாங்க. கேட்டதுக்கு அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இந்த அருவி வந்து பொதுப்பணித்துறை கண்ட்ரோலில் தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க, அறிவிச்சாங்க. இதில் யாரும் மாற்ற மாட்டாங்கன்னு சொன்னா, ஆனாலும் சொன்னதோட சரி, இப்போ வரைக்கும் வனத்துறை முழுக்க முழுக்க கண்ட்ரோல் எடுத்துட்டு இப்படி சில கட்டுப்பாடுகள் வர இருக்குது. இந்த மாவட்டத்தில் அதிகப்படியான விவசாயிகளுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. இந்த மாவட்டமானது விவசாயத்தை சார்ந்து இருக்கிற மாவட்டம்.
அதாவது 1979 MG Ramachandran முதலமைச்சர் அவர்களால் உருவாக்கப்பட்ட வேளாண் பல்கலைக்கழகத்துக்கென, அதாவது விருதுநகர் மாவட்டத்தில் கோவிலாங்குளம் உடைய கிராமத்தை தத்தெடுத்து பல்கலைக்கழகம் அமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்தை வந்து இப்போ திமுக அரசு வந்து 129 ஏக்கர் இடத்தை கையகப்படுத்தி சிப்காட்டுக்கு ஒரு பேர்ல வந்து சிப்காட்டு அமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது ஐயா ஆட்சிக்கு வந்த உடனே உடனடியா அந்த சிப்காட்டை அப்புறப்படுத்தி வேளாண் பல்கலைக்கழகம் உருவாக்குறதுக்கு தொழில் முனைவோர்களுக்கு உருவாக்கக்கூடிய விஷயங்களை எடுக்கணுங்கிறது எங்க கோரிக்கையா இருக்கு.